நியூஸ்டிஎன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தினமுமே என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற அப்டேட்டை வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க வேண்டிய பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கேரளாவை பாஜக கைப்பற்றி இருக்கு. ஏன்னா தென்னிந்தியாவுக்குள்ள பாஜக வரவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. முதல் முறையா கேரளாக்குள்ள அவங்களுடைய வரலாறை படைச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து தமிழ்நாடுக்குள்ளேயும் வருவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதன் பிறகு திமுக சார்பில் இளைஞரணி நிர்வாகிகளுடைய கூட்டமானது திருவண்ணாமலையில நடந்திருக்கு. அங்க பல பேர் பல விஷயம் பேசியிருக்காங்க. இதுதான் திமுக இருக்கவங்க பெரிய ஹாப்பனிங்ஸா போட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேற என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பேசு தமிழா பேசு சேனலுடைய ஐந்தாவது ஆண்டு விழா சனாதன தமிழர் சங்கமம் வந்து வர டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை சேட்பேட்ல இருக்கக்கூடிய சின்மயா தபோவன அரங்குல நடக்க போகுது.
ம்
ஸோ நீங்க பேசு தமிழா பேசுடைய ஆண்டு விழாலையும் சனாதன தமிழர் சங்கத்திலையும் கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு சின்மயா அரங்கத்துக்கு வாங்க, எங்க எல்லாரையுமே பார்க்கலாம். ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாமா?
பார்த்தரலாம். திமுக சார்பில் இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் மூன்று கட்டமா நடக்கிறதா ஒரு விஷயம் பகிரப்பட்டுச்சு. ஸோ அந்த தகவலை தொடர்ந்து நேற்று திருவண்ணாமலையில முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதில் நிறைய பேர் பங்கு பெற்றிருந்தாங்க. உதயநிதி அவர்கள் வந்திருந்தாங்க, முதலமைச்சர் அவர்கள் வந்திருந்தாங்க, துரைமுருகன் அவர்கள் வந்திருந்தாங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ உதயநிதி அவர்கள் பேசின விஷயம் அப்படின்றது, இளைஞர்கள் வந்து நமக்கானவங்க, நமக்காக தான் இருப்பாங்க. தமிழகத்துல திமுகக்கு ஓட்டு போடாதவங்க கூட திமுகக்கு ஓட்டு போடுற நிலைமை இப்போ வரப்போகுது. மத்திய அரசு என்ன செஞ்சாலும் நாங்க வந்து அதை கண்டுக்கவே மாட்டோம், அவங்கள தமிழகத்துல வரவே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேச்சை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு.
கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்கை சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம், கொள்கை கூட்டம். பொதுவா இளைஞர்கள் அதிகமாக கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு. காட்டாற்று வெள்ளம் மாதிரி போயிட்டே இருப்பாங்க, யாரும் கண்ட்ரோல்லையும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு இருக்கு. அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
ஸோ அதை தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் வந்து உதயநிதி அவர்களை ரொம்ப பாராட்டினாரு. இப்போதாங்க நான் அவர் பேசுறதே கேட்கிறேன், இந்த அளவுக்கு பேசுவார்னு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு, பயங்கரமா பேசுறாரு, இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு பேசியிருந்தாரு.
உதயநிதி பேச்சை பொலிட்டிக்கல் ஸ்பீச் நான் இன்றைக்கு தான் முதல் முதலாக கேட்டேன். அப்பா, உனக்கு ஒரு சல்யூட், உள்ளபடியே பாராட்டுகிறேன். பொதுவாக அரசியல் கட்சியிலே கட்சிகளுக்கு ஒன்று ரெண்டு உண்டு, ரெண்டு பிரிவு. ஒன்று அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்.
ஆமா, இப்ப உதயநிதி அவர்களே இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தார். என்னன்னா, வரக்கூடிய தேர்தல்ல இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தரணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். அதுக்காக இளைஞர்களுக்கு மட்டும்தான் தரணும்னு சொல்லல, கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிருந்தாரு. இதெல்லாம் போக உதயநிதி அவர்களை ஒருத்தர் உதயநிதி எனும் பெரியார தந்திருக்கீங்க முதல்வரே, அவங்க உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
இங்க நிறைய பேரு பெரியாரையே ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்ல, பெரியாரையே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சரி ஏதோ ஒண்ணு ஆஹ் ஏதோ பண்ணியிருக்காரு, ஆஹ் பெண்களுக்காக போராடி இருக்காருன்னு சொல்றாங்க, ஏதோ ஒண்ணு சாதிச்சிருக்காருப்பா அப்படின்னு பெரியார் அவர்களை இங்க பார்க்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எதை வச்சுட்டு பெரியாருடைய விரும்பிகளே இவரை எப்படி நீங்க பெரியாரோட கம்பேர் பண்ண முடியும்? என்னங்க கம்பாரிசன் இது? கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைங்க. ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை பெரியாரோட கம்பேர் பண்ணுவீங்களா அப்படின்னு கொந்தளிப்புலயுமே சிலர் இருக்காங்க. இது குறித்து நாஞ்சில் சம்பத் அவர்கள்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா,
பெரியார்னா அவ்வளவு மலிவா போச்சு அவங்களுக்கு. பெரியார் ஒரே நேரத்தில் எட்டு பதவியை ராஜினாமா செய்தவர். இவர்கள் பதவிக்காகவே உயிர் வாழுகிற ஜென்மங்கள்.
இப்போ பெரியாரை இழிவுபடுத்துற மாதிரி திமுக பேசுறாங்களா எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
ஆமா, இளம்பெரியார்னு உதயநிதியை சொன்னதன் மூலம் பெரியாரை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள்.
பெரியார் எப்பேற்பட்ட ஒரு தலைவரா இருந்தவர், அவரை கூட இவரை எப்படி நீங்க கம்பேர் பண்ண முடியும்? இப்பதானங்க அரசியலுக்கே வந்திருக்காரு, ஒரு தேர்தலை தான் சந்திச்சிருக்காரு, அதுக்குள்ள இவரை பெரியாரோட கம்பேர் பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அவங்க ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க அரசியல் பண்றாங்க, அந்த குடும்பத்தை நம்ம பாராட்டினா அங்கேயே இருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருந்தாரு.
ம். அதாவது நீ சொன்னதுல இருந்து எனக்கு என்ன விஷயம் தோணுது அப்படின்னா, முன்னாடில இருந்தே திமுக சார்பில் ஒரு வேலை பார்த்துட்டே தான் இருக்காங்க. அதாவது வரலாற்று தலைவர்களுடைய பிராண்டை உடைக்கணும், அவங்க பேர் இருக்கவே கூடாது. உதாரணத்துக்கு வ உ சி அவர்களா இருக்கட்டும், காமராஜர் அவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி மறைந்த வரலாற்று தலைவர்களுடைய பேரை உடைக்கணும், தமிழகத்துல நாங்க தான் இருக்கோம் அப்படின்றத காமிக்கணும், கருணாநிதியும் ஸ்டாலினும் தான் இனிமே தமிழகத்தை பார்க்க போறாங்க, பாதுகாக்க போறாங்க அப்படின்றத கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்துக்காகவே திமுக நிர்வாகிகள் பல பேர் வந்து அவங்களுடைய பேரை உடைக்கணும், அவங்க பிராண்டை உடைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்தது. ஸோ காமராஜர் அவர்களை பற்றி முக்தார் அவர்கள் பேசின ஒரு விஷயமா இருக்கட்டும், திருச்சி சிவா அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், இவங்க மட்டும் இல்ல, திமுக நிர்வாகிகள் ஆராசா கொண்டு காமராஜர் அவர்களை எந்த மாதிரி அவதூறு பரப்பியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு பெருந்தலைவருடைய பேரை உடைச்சு உங்க பேரை கொண்டு வரணும்னு எதுக்காக நீங்க முற்படுறீங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்புது. ஸோ இதே மாதிரி தான் இவரை வந்து பெரியாரு அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக கேரளாவுடைய தலைநகரான திருவனந்தபுரத்தை கைப்பற்றியிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய பலருமே ஒரு ஆட்டம் கண்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கேரளாவை பொறுத்தளவுக்கு கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. தென்னிந்தியால மட்டும்தான் பாஜக வரவே முடியாது. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் பாஜக ஈஸியா வந்துடலாம், இங்க வரவே முடியாதுங்க அப்படின்ற ஒரு ஒரு போர்வையை தான் போத்திட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே உடைச்சு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் எம்பி ஆனாரு.
ம்.
அப்பவே எப்படிடா பாஜக சேர்ந்த ஒருத்தர் இங்க எம்பி ஆக முடிஞ்சது அப்படின்ற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்துச்சு.
அந்த நிலையில இப்போ திருவனந்தபுரத்தையே பாஜக கைப்பற்றி இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு தான் எல்லாராலையுமே பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய ஆறு இடங்கள்ல நாலு இடங்களை காங்கிரஸ் பிடிச்சிருக்காங்க, ஒரு இடத்தை வந்து கம்யூனிஸ்ட் எடுத்திருக்காங்க, ஒரு இடத்தை பாஜக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா பாஜக தென்னிந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு, கேரளாவை கைப்பற்றிருக்கு, நாளைக்கு இதே நிலை தமிழ்நாட்டுக்கும் வரும் அப்படின்ற பல அரசியல் விமர்சகர்கள் பேசும்பொழுது முதல்வர் இதுக்கே ஆட்டங்கண்டு போயிட்டு மேடையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க வேணா தென்னிந்தியால பாஜக ஜெயிக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியாதுங்க.
ம்.
இந்தியாவிலேயே பாஜக ஜெயிக்க ஜெயிக்க முடியாத ஒரு மாநிலம், இங்க வரவே முடியாத ஒரு மாநிலம் அது தமிழ்நாடு மட்டும்தான். இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே வர முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று பேசும்பொழுது பேசியிருக்காரு.
அவர் பேசுறதுல இருந்தே எந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்றது தெரியுது. ஏன்னா பீகார்லயும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பீகார் எலெக்ஷன் எப்படி மாறுச்சு, கேரளா அப்படின்றது கம்யூனிஸ்டோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு வரலாறா சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதையே உடைச்சு பாஜக உள்ள இருக்காங்க அப்படின்னா தமிழகத்துல வர்றது ரொம்ப கடுமையான விஷயம் இல்லை அப்படின்றது திமுக நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதனாலதான் ஐயோயோ வந்துட்டா நம்ம கதி என்ன ஆறுது அப்படின்ற பயத்துல அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு.
ஆமா, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகல இருந்து பிரிஞ்சு போனவர் செங்கோட்டையன் அவர்கள். அவரு அவர் தலைமையில நேத்து முன்னூறு தொண்டர்கள் அதிமுக தொண்டர்களை வந்து தாவேக்கால இணைச்சிருக்காராம். இதுக்கு பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவேக்கால லட்சக்கணக்கான தொண்டர் இருக்காங்க, இவர் முன்னூறு தொண்டர்களை இணைச்சிட்டு என்னமோ பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரி பண்றாரு, அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏற்கனவே செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருந்தாரு, எம்ஜிஆருடைய உண்மையான தொண்டன் வந்து எந்த கட்சிக்கும் தாவ மாட்டான், பதவி இருக்கோ இல்லையோ அதே கட்சியில தான் இருப்பான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா இவங்க இத்தனை பேர் போயிருக்காங்க. சோ இது ஒரு கன்ஃபியூஷனா தான் பார்க்கப்படுது. தாவேக்காவுடைய மக்கள் சந்திப்பானது வர டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட செப்டம்பருடைய இறுதியில நடந்தது. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி பிரச்சாரம் மூலியமா போய் மக்களை சந்திக்கவே இல்லை, இத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு, தவெக தலைவர் பயந்துட்டாரா அப்படின்ற கேள்வி ஒன்று எழும்பிட்டு இருந்துச்சு. அந்த நிலையில இங்க தமிழ்நாட்டுல ஒரு மகாபலிபுரத்துல ஒரு கூட்டம் போட்டு மக்களை சந்திச்சாங்க, பாண்டிச்சேரியிலும் ஒரு கூட்டம் போட்டு மக்களை சந்திச்சாங்க. ஆனா பிரச்சாரமா போகல. இந்த தடவையும் ஈரோட்ல பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அப்போ ஐம்பதாயிரம் பேர் வர மாதிரியான ஒரு இடத்துல கூட்டமா நடத்துங்க, ஒரு ஐந்து நிபந்தனைகள் கொடுத்து இந்த நிபந்தனைகளோட ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடத்திக்கோங்க அப்படின்னு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலுமே வருது. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கே பின்னாடி திமுக தான் இருக்கு, தாவேக்காவுக்கு வரக்கூடிய கூட்டம் பிடிக்காம இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் இருந்த நிலையில இப்போ ஈரோட்ல நடக்க போகுது. அங்க என்ன நடக்கும் என்ன ஏது அப்படின்றது எதுவும் தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
என்னதான் மக்கள் சந்திப்பு நடத்தினாலும் மக்கள் கிட்ட பேசுற ஒரு விஷயம் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. இப்ப புதுச்சேரியில கூட பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது எல்லாமே மக்களுக்கு தேவையானதா அப்படின்னு கேட்டா அங்க ஒரு கேள்விக்குறி வருது. இவரு ஏன் சம்பந்தமே இல்லாம எதை எதையோ பேசுறாரு, ரேஷன் கடைகள் இல்லைன்னு சொன்னாரு, ஒரு பக்கம் காவல் அதிகாரிகளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து பேசுனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவர் பேசும்போதே என்ன பேசுறாருன்னு அவர் தெளிவா தான் பேசுறாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. பேப்பரை கொடுத்துட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக படிக்க கூடாது, ஒரு அரசியல் தலைவரா இருக்கீங்க, நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, தொண்டர்கள் இத்தனை பேர் இருக்காங்க, உங்களை பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் மக்களுக்கு தேவையான விஷயத்தையும் நீங்க எங்க பேசுனீங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இன்ன வரைக்கும் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது மட்டும் இல்லாம இப்பவுமே நம்ம முன்னாலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், கொள்கைன்னா என்னன்னு தெரியாத கூட்டம் இது, கொள்கைன்னு முதல் தெளிவா யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக சந்திக்க போது சந்திக்க போறதுக்கு முன்னாடியே தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படின்றது திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அது உண்மையா இவர் எப்படி கொண்டு போக போறாரு? ஏற்கனவே கரூர் சம்பவம் அப்படின்றது இன்ன வரைக்குமே மக்கள் மத்தியில இருக்கதான் செய்து ஒரு அதிருப்தியை கொடுத்துருக்கு. ஸோ இதை தாண்டி அவர் எப்படி வராரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஸோ இதெல்லாம் தான் இதுவரை நடந்தது. நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத நாளைக்கான பதிவுல பார்ப்போம். நன்றி.
நன்றி.